ஏய், என்னடா உங்க கிராமம் இவ்வளோ அழகா இருக்கு? மரம், செடி, கொடி, வா, எவ்வளோ சுத்தமான காற்று. இந்த கிராமத்தில் பிறந்திருக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா.
டேய் வாடா, இங்கே தான்டா நல்லா மறைவாக இருக்கு. நீ போய் அந்தாண்டமாக உட்காந்துட்டு, நான் போய் இந்தாண்டமாக உட்காந்துருக்கேன்.
ஏய், யார் அது நம்மளை பற்றினு ஓடுறாங்க? யார் இது?
எங்கள் ஊரில் கழிவறை வசதி கிடையாதுடா. மரம், செடி, புதர் குழி இதில் தான்டா உட்காந்து போவாங்க. இப்போல்லாம் பள்ளிக்கூடம் வாசல்லே போகிறாங்கடா. என்னன்னே தெரிலடா.
ஏன் இதை பற்றி நம்ம கிராமத்து ஆளுங்கள்ட்ட தான் பேச வேணாமா? வா போய் பேசலாம். ஏன் உங்கள் கிராமத்தில் கழிவறை வசதி இல்லையா? ஏன் எல்லாம் பொது இடத்துல போகிறீங்க?
ஐயா, எங்கள் சித்துப்பட்டு கிராமத்துலேயும் யார் வீட்லேயுமே கழிவறைலாம் இல்லையா. எல்லாம் மரம் செடி அது மாதிரி மறைவான இடத்துல தான்யா போகிறோம்.
ஏன் நானும் வர வழியிலலாம் பார்த்தேன். நம்ம பள்ளி ஸ்கூல் வாசல்லாம் இது பண்ணி வச்சுருக்கீங்க. இதனால நம்ம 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 பிள்ளைங்க தான் பாதிக்கப்படுவாங்க தொற்று நோயால். இதை பற்றி ஏன் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல? அரசாங்கத்துலேருந்து நிறைய நிதி வருது, அதனால நான் உங்களுக்கு பெற்று தரேன். ஆனால் அவங்க முழு ஒத்துழைப்பு நீங்கள் எனக்கு தரணும், சரிங்களா? இது போன்ற பல கிராமங்களில் சுகாதார வசதியின்றி பொது இடங்களில் மலம் கழிப்பதால் சுகாதார சீர்கேடும் நடைகின்றன. இதனால தான் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் தொற்று நோய் வருது. சுதந்திர இந்தியாவை சுகாதார இந்தியாவுக்கு நம் கையில் தான் உள்ளது. செய்வீர்களா? செய்வீர்களா? செய்வீர்களா?
நல்லா பண்ணாங்க. இந்த விழிப்புணர்வை நல்லா பண்ணாங்க. இது வந்து பொதுமக்களும் நல்லபடியாக அவங்க பெற்றோர்களும் அவங்கவுங்க பிள்ளைங்களை சுகாதாரத்தமாக சொல்லி அவங்க நல்ல வழியில் வரணும்னு சொல்லி கேட்டு அவர்கள் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு செய்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதே வந்து மற்றவங்களுக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு தெரியாதவங்களுக்கும் இதை தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி அவங்க வீட்டு பிள்ளைங்களும் இந்த பொது இடத்துல மலம் கழிக்கிறது அவங்கவுங்க வீட்டில் சொல்லுவாங்க. அதை பற்றி இந்த விழிப்புணர்வுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன்.